வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. பசப்புறு பருவரல் அதிகாரத்துடைய கடைசிக்கு வந்திருக்கோம். இந்த குறள், இந்த அதிகாரம் துவங்கும் பொழுது தலைவி வந்து நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன், நான் பசலைங்கிறதை வந்து நல் பிரிவு என்பதை வந்து நான் நேர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவார். நானாக விரும்பி கொடுத்தேன், அவர் நயந்தார், நான் கொடுத்தேன். ஆனால் இப்போ போய் நான் யார்கிட்ட போய் என்னுடைய பசலினுடைய துன்பங்களை சொல்கிறது அப்படின்னு சொல்லுவார். அப்படி ஆரம்பித்த அந்த குறள் இந்த 9வது குறள் வரும்போது தலைவி வந்து பசக்கமன் பட்டாங்கன்னு தலைவன் மேலே கோவப்படுற அளவிற்கு வந்துடுவார். இந்த எல்லாத்துக்கும் என்னதான் காரணம்னு சொல்கிறீங்க, என்னை பிரிந்து சென்றவர் காரணம் இல்லை என்றால் அவரை பற்றி அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் சொல்லும் அப்படின்னா, என் உடல் பசலை பூக்கட்டும் இப்படியே அழியட்டுங்கிற மாதிரி ஒரு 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 உணர்ச்சி வேகத்தில் சொல்லுவார். அடுத்த குறள்லேயே வந்து இந்த காதலுடைய ஊசலாட்டங்களை சொல்கிறார் வள்ளுவன் தோணுச்சு. அப்படியே ரிவர்ஸ் அடிக்கிறார். பார்க்கலாம், அந்த குறளுடைய அந்த ஊசலாட்டங்களை ரொம்ப அழகாக கேப்சர் பண்ண குறள்னு தோணுச்சு. பசப்பென பேர் பெறுதல் நன்றே, பசப்பென பசக்கமென் பட்டாங்கன்னு சொன்ன அதே வாய் இப்போ எப்படி சொல்லுது பாருங்க. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரனே. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரனே. இந்த குறளுக்கு உரையாசிரியருடைய உரை, பெரும்பாலான உரை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நயப்பித்தார் நல்காமை அப்படிங்கிறத, நயப்பித்தார் என்றால் தலைவன், நயந்து பேசி பிரிந்து சென்ற தலைவன், நல்காமை என்றால் பிரிவு. தலைவனுடைய பிரிவை, தலைவன் பிரிந்து சென்ற அந்த பிரிவை தூற்றாரனின் ஊர் மக்கள் தூற்றுவார்கள் என்றால், நான் அவனை பற்றி என்ன வேணா சொல்லலாம், ஆனால் ஊர் வந்து அவனை பற்றி பேசும் என்றால், அவனுடைய பிரிவை குறைத்து பேசும் என்றால், இல்லை இல்லை நான் அப்படின்னு சொல்லி அவன் பேசும் என்றால் அது தவறு அப்படின்னு சொல்லி தலைவனை பாதுகாத்து தலைவி வந்து பசப்பென பேர் பெறுதல் நன்றே, இந்த அவன் கொடுத்து சென்ற இந்த பசலையும் ஒரு பேர் அல்லவா, எனக்கு கொடுத்து சென்ற செல்வம் அல்லவான்னு சொல்லி ஃப்ளிப் பண்ணிட்டா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது நல்ல இன்டர்பிரிட்டேஷன் தான், அதில் ஒன்றும் இது இல்லை, அது அக்ரியபிளாகவும் இருக்குது. ஆனால் இன்னொரு வகையாகவும் இந்த குறளை வாசிக்கலாம்னு தோணுச்சு. நயப்பித்தார் நல்காமை தூற்றாரன். ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமில் போய் தலைவனுடைய அவன் நல்லவன் என்றால் என் மேனி பசலை பூக்கட்டும்னு சொன்ன தலைவி அதுக்கு அடுத்த லைனில் ஒருவேளை தான் இப்படி செய்வதால், தான் வந்து அந்த பசலையை தூற்றுவதால், தன்னுடைய மேனி பற்றியும் அவனை விட்டு சென்றதை அவனை தூற்றுவதால் அவனே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரணி, அவன் அந்த பிரிவை இழிவாக நினைத்து விடக்கூடிய, தலைவன் அந்த பிரிவை இழிவாக நினைத்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா. ஏன்னா இவள் வந்து அவன் மேல் கோவப்படுவதால்.
அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் எடுத்துக்கிட்டோம்னா அதனால் உடனே திருப்பி திருப்பி பேலன்ஸ்க்கு அந்த பக்கம் போகிறான். இது எனக்கு பேர் அல்லவா என்று சொல்லி பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றான். எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் தலைவி தன்னுடைய நேர் பசலை என்பது நான் நேர்ந்து வாங்கி கொண்டதுங்கிற இடத்துல ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் அதனுடைய அத்தனை துன்பங்கள் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போய் மீண்டும் வந்து பசப்பென பேர் பெறுதல் நன்றே அப்படின்னு சொல்லி அந்த அந்த காதலுடைய கணங்களில் அவளுடைய ஊசலாட்டங்களையே வந்து பல விதமாக சொல்லியிருக்கார். இந்த அதிகாரத்திலே எனக்கு அந்த விளக்கற்றம் பார்க்கும் அந்த குறள் வந்து அது அது அந்த பசலை நோய் வந்து என்னை பாம்பு போல கவ்விக்கொள்ள காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த குறள் ரொம்ப அழகான குறள். அவ்வளவு அந்த உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தலைவி, தலைவனுடைய பிரிவினால் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தலைவி, அவளுடைய எமோஷனலில் முன்னும் பின்னும் ஆடக்கூடிய இந்த மொத்த அதிகாரமும் ரொம்ப அழகாக இருந்தது. தொடர்ந்து சிந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.